மறைவான பகுதிகளைப் பார்த்தல். தம்பதியர் ஒருவர் மற்றவரின் பாலுறுப்பைப் பார்க்கும் விஷயத்திலும் பெரும்பாலும் எல்லா அறிஞர்களுமே அனுமதி அளிக்கின்றனர். திருமண இணைவு மூலம் கணவன் மனைவி இருவரும் ஒருவரையொருவர் உடலின் பாலுறுப்புகள் உட்பட எந்தப் பகுதியை வேண்டுமானாலும் பார்ப்பதற்கு ஷரியா அனுமதிக்கிறது. பல் இப்னு கிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் பாட்டனாரிடமிருந்து முஆவியா இப்னு ஹிதா தம் தந்தை தம்மிடம் அறிவித்ததாகக் கூறுகிறார். நான் முஆவியா கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, எங்களின் மறைவு பாகங்களில் எவற்றை வெளிக்காட்டலாம், எவற்றைக் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? இதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் மறைவு பாகங்களை அவரா காத்துக் கொள்ளுங்கள், உங்களின் மனைவி அல்லது அடிமைப் பெண்களைத் தவிர என்று கூறினார்கள். ஆதாரம் சுனன் திர்மிதை இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பது, சுனன் இப்னு மாஜா ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது. இமாம் அப்துர் ரஸ்ஸாக் அல்சன் ஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தம் அல்முஜம் அல்கபீரிலும் சத்யிப்னு மஸ்ஊத் அல்கிந்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். உஸ்மான் இப்னு முசூன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என் மனைவி என் மறைவு பாகங்களைப் பார்ப்பது எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஏன் அப்படியிருக்க வெட்கப்பட வேண்டும்? அல்லாஹ்தான் உங்களை அவர்களுக்கு ஆடையாகவும் அவர்களை உங்களுக்கு ஆடையாகவும் ஆக்கியுள்ளானே. நூல் அல்முசன்னிப் ஆறு எண்பத்தைந்து, அல்முஜம் அல்கபீர் ஒன்பது மணி முப்பத்தேழு நிமிடம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், உங்கள் அடிமைப் பெண் அல்லது மனைவியைத் தவிர. மேலும் மனைவியின் மறைவுப் பாகங்களைத் தொடுதல், உடலுறவு கொள்ளுதல் இரண்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்க, வெறுமனே அதைப் பார்ப்பதற்கு இன்னும் கூடுதல் அனுமதியுண்டு எனும் அடிப்படையையும் அவர் முன்வைக்கிறார்கள். நூல் அல்ஹிதாயா நான்கு நாற்பத்தாறு ஒன்று. அல்பதாவா அல் இந்தியாவில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறுவதுண்டு என குறிப்பிடப்பட்டுள்ளது. உடலுறவின் போது கணவன் தன் மனைவியின் பாலுறுப்பை பார்ப்பது சிறந்தது. ஏனெனில் அதனால் முழு இன்பமும் நிறைவும் கிடைக்கும். டோட் நூல் அல்பதாவா அல் இந்தியா ஐந்து முப்பத்திரண்டு எட்டு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அதாவு என்பவர் இதுபற்றி நேரடியாக கேட்டபோது பார்ப்பதற்கு அனுமதி உள்ளதாக சூசகமாக உணர்த்தினார்கள் என்ற ஹதீஸ் இப்னு ஹப்பானில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை மேற்கோள் காட்டி ஹாபிழ் இப்னு ஹஜர் அஸ்கலானி இமாம் அவர்கள், ஆண் தன் மனைவியின் மர்மஸ்தலங்களையும் பெண் தன் கணவனின் மர்மஸ்தலங்களையும் பார்க்கலாம் என்பதற்கு இது தெளிவான ஆதாரமாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். பத்துல் பாரி பாகம் மைனஸ் ஒன்று பக்கம் மைனஸ் இருபத்தொன்பது பூஜ்ஜியம்.
மறைவு பாகங்களை பார்ப்பதால் கண்கள் குருடாகிவிடும் எனும் ஹதீஸ் பலவீனமானது அல்லது புனையப்பட்டது ஆகும் என இமாம் இப்னு ஹிப்பான் ரஹ்மதுல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் இப்னு அல்ஜவ்சி ரஹ்மதுல்லாஹி அலைஹி போன்ற ஹதீஸ் அறிஞர்கள் கருதியுள்ளனர். ஆதாரம் முக்னி அல் முஹ்தாஜ் மூன்றாயிரத்து நூற்று எண்பத்தொன்று. முன்விளையாட்டின் ஒரு பகுதியாக முழுமையான உடலுடன் உடல் சேர்தலுக்கும் அனுமதியுண்டு. அதாவது ஒருவர் தம் துணைவரின் உடலை தம் உடலோடு முழுமையாக இணைக்கலாம். இதில் கட்டியணைத்தல், மோகமாக பிடித்து நீவுதல், கொஞ்சுதல், ஒருவர் மீது ஒருவர் புரளுதல், துணைவரின் உடலோடு தன் உடலை தேய்த்தல், முற்றிலும் துணைவர் மீது ஏறிப்படுப்பது ஆகிய எல்லாம் அடங்கும். இவற்றை ஆடையுடனோ ஆடையின்றியோ செய்வதற்கு அனுமதியுண்டு. திருமணம் மூலம் ஒன்று சேர்வதன் வாயிலாக தம்பதியர் ஒருவருக்கொருவர் இன்பம் பெற்றுக் கொள்வதற்கு அனுமதியுண்டு எனும் கோட்பாட்டின்படி தம்பதியர் இருவரும் தங்கள் பாலுறுப்புகளை ஒருவர் மற்றவரின் உடல் மீது தேய்த்து பரவச நிலை அடைந்து கொள்ளவும் அனுமதியுண்டு. அடுத்து கணவனும் மனைவியும் நெருக்கம் பெறுவதற்காகவும் முன்விளையாட்டுக்காகவும் ஒன்று சேர்ந்து குளிப்பதும் நீராடுவதும் அனுமதிக்கப்பட்டதே. ஒன்று சேர்ந்து நீராடுவதை அனுமதிக்கிறது எனும் பொழுது இது பற்றிய மற்ற விஷயங்களை இன்னும் விரிவாக விளக்க வேண்டிய அவசியமில்லை என்றே கொள்ளலாம்.